ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கங்கள். ஆன்மீக பகுதியில் கோவில் பிரகாரத்தை எத்தனை முறை சுற்றினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஒரு முறை சுற்றினால் இறைவனை அணுகுதல், மூன்று முறை சுற்றினால் மனச்சுமை குறையும், ஐந்து முறை சுற்றினால் இஷ்ட சித்தி, ஏழு முறை சுற்றினால் காரிய ஜெயம், பதினோரு முறை சுற்றினால் ஆயுள் விருத்தி, பதிமூன்று முறை சுற்றினால் பிரார்த்தனை சித்தி, பதினைந்து முறை சுற்றினால் தன பிராப்தி, பதினேழு முறை சுற்றினால் தானியம் சேரும், பத்தொன்பது முறை சுற்றினால் ரோக நிவர்த்தி, இருபத்தோரு முறை சுற்றினால் கல்வி விருத்தி, இருபத்தி மூன்று முறை சுற்றினால் சுக சௌகரியம், நூற்றி எட்டு முறை சுற்றினால் புத்திர பேறு, இருநூற்றி எட்டு முறை சுற்றினால் அதிருத்ராயாக பலன் கிடைக்கும். அடுத்து மீண்டும் ஒரு ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.